சாமை அரிசியில் சாம்பார் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1 கப் அளவுள்ள சாமை அரிசி எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுள்ள துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு அரிசி தண்ணி எவ்வளோ ஊற்றணும்னா 5 கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். அதாவது ஒரு கப்புக்கு 3 கப் வீதம் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இதை வந்து ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு சாதத்தை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சாதம் செய்கிறதுக்கு 3 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய், கடுகு போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். பீன்ஸ் போட்டிருக்கேன், ஒரு 4-5 பீன்ஸ் போட்டுக்கோங்க. கேரட் 1. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழைக்காய், கொஞ்சமாக கறிவேப்பிள்ளை, கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன் நான். வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கிறது வந்து நம்ம சாய்ஸ் தான். கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. தக்காளி 2 தக்காளி போட்டிருக்கேன். கொஞ்சம் பெரிய தக்காளி 2 தக்காளி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வந்து நல்லா வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய் பொடி அரை ஸ்பூன், மல்லிப்பொடி 1 ஸ்பூன், சாம்பார் பொடி 1 ஸ்பூன், பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கிடணும். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி காய் முங்குற அளவு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம வந்து ஒரு மூடி போட்டு இதை வேக வைக்க போகிறோம். இப்போ அது நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு பெரிய லெமன் சைஸ் உள்ள புளியை வந்து கரைச்சி ஊற்றிக்கோங்க. புளி ஊற்றுனதுக்கு அப்புறமும் நம்ம காய் வந்து நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்க அந்த சாதத்தை பார்த்துக்கோங்க. சாமை அரிசி நல்லா வெந்துடுச்சு. அதையும் வந்து நம்ம இதோட சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதை வெந்த சாமை அரிசி சாதம் இதையும் நான் வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக போட்டுட்டேன் நான். போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. மெதுவாக இதை வந்து நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து கலக்கி விடுங்க. இப்போ வந்து அரிசி போட்டிருக்கோம்ல, அதனால அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். அதையும் போட்டு கலக்கி விட்டுருங்க. இப்போ வந்து தாளிப்புக்கு ஒரு வடைச்சட்டியில் நல்லா 3 கரண்டி நெய் ஊற்றிக்கிட்டேன் நான். நெய் ஊற்றிட்டு 3 கரண்டி கிட்ட ஊற்றியாச்சு. இப்போ வந்து முந்திரி பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதை வதக்கி விட்டுருங்க. அடுத்து கொஞ்சமாக தேங்காய், அதையும் வந்து நல்லா நெய்யிலேயே வறுத்துருங்க. நெய்யிலேயே வறுத்துட்டு கொஞ்சோண்டு சாம்பார் பொடி, அதாவது என்னென்னா ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். உங்களுக்கு உரப்பு பிடிக்கும்னா 1 ஸ்பூன் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை அப்படியே தாளித்து இதில் வந்து ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு கடைசியாக அதை நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிளறியாச்சு. கடைசியாக 1 ஸ்பூன் நெய் மேலாப்பில் ஊற்றி அந்த சூட்டுலேயே இதை வந்து ஒரு கிளறு கிளறுனீங்கன்னா நம்ம சாம்பார் சாதம் ரெடி. சாமை அரிசி சாம்பார் சாதம் ரெடி.